இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதிமூன்று முடியே. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்தபோது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு சுங்கச்சாவடியில் வரி வசூலித்து கொண்டிருந்த மத்தேயு என்பவரை அழைக்கிறார். என்னை பின்பற்றி வா என்கிறார். இந்த மத்தேயு யூதர்களிடம் வரியை வசூலித்து ரோமை தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடியவர். எனவே யூதர்கள் இவரை, மத்தேயுவை ஒரு பாவியாக பார்த்தனர். இந்த மத்தேயு மேல் ஒரு வகையான கோபமும் வெறுப்பும் கொண்டிருந்தனர். எனவே மத்தேயுவோடு சேர்ந்து உண்பது கிடையாது, அவரோடு உறவாடுவது கிடையாது. இப்படி மத்தேயுவிடம் பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, ஆனாலும் அவர் ஒரு ஒதுக்கப்பட்டவராயிருக்கிறார், ஒடுக்கப்பட்டவராயிருக்கிறார், தீண்டத்தகாதவராயிருக்கிறார். இவரை பார்த்து ஆண்டவர் இயேசு சொல்கிறார், என்னை பின்பற்றி வா.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் யாரை ஒதுக்குகிறதோ, யாரை பாவி என்று புறந்தள்ளுகிறதோ அவர்களை ஆண்டவர் சிறப்பாக அழைக்கிறார். கடைசியானோர் முதன்மையாவர் என்ற வசனத்திற்கு ஏற்ப, தாழ்நிலையில் இருப்போரை ஆண்டவர் உயர்த்துவார் என்ற வசனத்திற்கு ஏற்ப ஆண்டவர் மத்தேயுவை அழைக்கிறார். இது அங்கே இருக்கக்கூடிய படித்தவர்கள், அறிஞர்கள், தலைவர்களுக்கு கோபத்தை கொண்டு வருகிறது. எனவேதான் வந்து சொல்லுகிறார்கள், இயேசு கிறிஸ்து உணவருந்துகிற பொழுது வரி தண்டுபவர்களோடு பாவிகளோடு ஏன் இயேசு கிறிஸ்து உணவருந்துகிறார்? உணவு அருந்துவது கூட இந்த தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் இவர் சற்று வித்தியாசமாக, நாமெல்லாம் யாரை பாவி என்று ஒதுக்கி வைத்திருந்தோமோ அவர்களோடு பாசமாக உரையாடுகிறாரே, இது வழக்கமான செயல் இல்லையே, வழக்கத்திற்கு மாறாக இவர் வித்தியாசமாய் இருக்கிறாரே. அவர் வித்தியாசமாக வழக்கத்திற்கு மாறாக செய்யக்கூடிய இந்த காரியம் இந்த யூத தலைவர்களுக்கு கோபத்தை கொண்டு வருகிறது, வெறுப்பை கொண்டு வருகிறது. ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் ஏதாவது ஒன்றை புதியதாக வித்தியாசமாக செய்யலாம் என்று முயற்சி செய்கிற பொழுது நம்மையும் இப்படியாய் ஒரு கூட்டம் மட்டம் தட்டும். இது தேவையில்லை என்று சொல்லி நம்மை பயமுறுத்தும். நம்மை வளர விடாமல் தடுப்பதற்காக பொறாமை கொண்டவர்கள் இப்படியாய் பேசுவது உண்டு. ஆனால் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை புரிந்து தெளிவாக செயல்பட்டார். இன்னுமாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பாவிகள் அல்லது புறந்தள்ளப்பட்டவர்கள் அல்லது ஒடுக்கப்பட்டவர்கள் என்று இந்த சமூகத்தினால் சாதியின் பெயரிலே, மதத்தின் பெயரிலே, கல்வியின் பெயரிலே, பதவியின் பெயரிலே, நிறத்தின் பெயரிலே, பாலினத்தின் பெயரிலே ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை நாம் எப்படி பார்க்கிறோம்? அவர்களிடத்திலே நாம் உறவு பாராட்டுகிறோமா? அவருடைய வீடுகளுக்கு செல்லுகிறோமா? அவர்களோடு உணவு அருந்துகிறோமா? பல நேரங்களிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பணக்காரர்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியோடு செல்லுகிறோம். அவர்களை என்னுடைய நண்பர்கள் என்று சொல்வதிலே பெருமை அடைகிறோம். ஆனால் எளிய பிள்ளைகள், நம்மளோடு இருக்கக்கூடிய பணியாளர்களை நாம் எப்படி பார்க்கிறோம்? பல நேரங்களிலே பணத்தை வைத்து, படிப்பை வைத்துதான் ஒரு மனிதனை நாம் தீர்மானிக்கிறோம். இன்று நாம் ஒரு மனிதனை எப்படி பார்க்கிறோம்? ஒரு அருமையான பாடல், கிறிஸ்தவ பாடல் உண்டு. பார்க்கும் முகமெல்லாம் இறை சாயல் தெரிகிறது.
பார்க்கக்கூடிய முகங்களிலெல்லாம் இறைவனுடைய சாயல் நமக்கு தெரிந்து விட்டால் எல்லோரும் வானக தந்தையினுடைய பிள்ளைகள் என்பதை நாம் உணர்ந்து விட்டால் அதைவிட மேலான ஆன்மீகம் ஒன்று உண்டோ? என் அன்பு சகோதர சகோதரிகளே, பார்க்கும் முகங்களில் இறைவனுடைய சாயலை நீங்கள் உணர, நாம் ஒவ்வொருவருமே உணர முயற்சி செய்ய வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை எப்படித்தானே சொல்லுகிறது? கடவுள் மனிதனை உண்டாக்கினார். மனிதனை என்றால் நம்மை மட்டும், நம்முடைய சாதியினரை மட்டும், நம்முடைய மன மதத்தினரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனிதரையும் எப்படி உருவாக்கினார்? தம்முடைய உருவிலும் சாயலிலும் உண்டாக்கினார். அவர் ஏழைக்கு ஒரு சாயல், பணக்காரருக்கு ஒரு சாயல் என்று உருவாக்கவில்லை. எல்லா மனிதரையும் அவருடைய உருவிலே அவருடைய சாயலிலே உண்டாக்கினார். எனவேதான் அன்னை தெரசால் அவர்கள் சாகும் தருவாயில் புண்களோடு வேதனையோடும் இறந்த மனிதரை மடியில் போட்டு அவருக்கு மருந்து கொடுத்தார். அவருக்கு பார்க்கக்கூடிய எல்லோருடைய முகத்திலும் இறைவனுடைய சாயல் தெரிந்தது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாய் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பாவிகளுக்காக நோயுற்றவர்களுக்காக தான் வந்தேன் என்று. அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள், அவருடைய வார்த்தையை வாசிக்கக்கூடிய பிள்ளைகள், அவரை சார்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் நாம் என்றால் நாமும் அவரை போல வாழ்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. நீரே எங்களுக்கு உதவி செய்ய இந்த நாளிலும் வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசு ஆண்டவரே, உம்மை போல நாங்களும் பாகுபாடு பாராமல் எல்லோரையும் கடவுளுடைய கடவுளுடைய பிள்ளைகள் என்று பார்க்கும்படியாய், எல்லோரையும் மதிக்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதி. எங்களுக்கு தேவையான அந்த அன்பை தாரும் ஆண்டவரே. உம்மை போல நாங்கள் மற்றவர்களை அன்பு செய்யக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை தாரும். நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவாய் நலம் பெறும்படியாய் ஜெபம் செய்கிறோம். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ அவர்களுடைய மருத்துவ செலவிற்கு தேவையான பண உதவி கிடைக்கும்படியாய் நீரே அவர்களுக்கு தேவையான நன்மைகளை செய்தருளும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. குடி நோய்கள், கடன் பிரச்சனைகள், உறவு சிக்கல்களிலிருந்து குடும்பங்களுக்கு விடுதலையை தாரும். இதோ கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நம்பிக்கையோடு அவர்கள் சோர்ந்து போகாதபடியாய் எழுந்து நடக்கும்படியாய் செய்தருளும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தருவீராக. இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து உம்முடைய திருவுளத்தின்படி வழி நடத்தியருளும். நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. எங்களுடைய உற்றார் உறவினர்கள், ஏழை எளியவர்கள் எல்லோரையும் அன்பு செய்யக்கூடிய, அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவியை செய்யக்கூடிய நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை உணர்ந்து கொள்ளும்படியாய் செய்தருளும். இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியின் நாளாய் எங்களுக்கு இருக்க வேண்டும். தூய ஆவியானவரே, நீரே நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் என் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.